Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். ராசிக்கு குரு பார்வை, அதனால் இவர்களுக்கு குட் நியூஸ் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. இதனால் வரை ஏழரை சனியின் பாதிப்பில் இருந்தவர்கள் வெளியே சொல்லிக்க முடியாத ஏராளமான பிரச்சனைகள், அதாவது இந்த ரூபத்தில் பிரச்சனை வருமா, இந்த நபரால் பிரச்சனை வருமா, இந்த வழியில் கூட இப்படியும் என்னால் ஒரு பிரச்சனைக்குள் சிக்கிக்கொள்ள முடியுமா என்று தவித்த நபர்களுக்கு குட் நியூஸ் என்பது இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களுக்கு ஒரு முக்கியமான கூட்டணி. ஏனென்றால் இங்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகமாக மாறி புதன் 6ஆம் வீட்டில், சுக்கிரன் அதிநட்பு, பிறகு இதே கூட்டணி 7ஆம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் ராசியை பார்க்க, குருவும் ராசியை பார்க்க, சுகஸ்தானாதிபதி செவ்வாய் ஆட்சியாக, கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. 9ஆம் வீட்டுக்கு குருவின் பார்வை, லாபஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, ராசிக்கும் குருவின் பார்வை. 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகம் பாபகர்த்திரி யோகத்தில் அடைபடுகிறது. அனைத்து விதங்களிலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. குறிப்பாக 6ஆம் வீட்டில் சூரியனின் சஞ்சாரம் என்பதும் இவர்களுக்கு அனுகூலம். 6ஆம் வீடு என்பது 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீடு, 9ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு, தொழில் ஸ்தானத்துக்கு பாக்கியம், பாக்கியஸ்தானத்துக்கு ஜீவனம். இதனால் இவர்களது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், ஏதோ இத்தனை நாள் நான் வேலை பார்த்தேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷன், எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிற அளவில் இல்லாமல் பிரமாதமாக இவர்களது புத்திசாலித்தனத்தை, இவர்களது தொழில்நுட்பத்தை, இவர்களது வாக்கை, இவர்களது நூதனமான கண்டுபிடிப்பை, இவர்களது அனுபவத்தை, அறிவுபூர்வ ஆக்கப்பூர்வமான விஷயத்தை வெளிப்படுத்தி அதற்கு ஒரு அங்கீகாரம் மற்றும் ஒரு ப்ரொமோஷன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்கள் தாங்கள் சார்ந்த துறையில் ஒரு முத்திரை பதிப்பார்கள். குறிப்பாக இந்த அழகு, ஆபரணம், ஆடை மற்றும் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபோட்டோகிராஃபி போன்ற துறைகளில் இருப்பவர்கள், cinema, online media, Facebook, YouTube போன்ற சோஷியல் மீடியா துறைகளில் இருப்பவர்கள், இவருக்குள் இத்தனை திறமை இத்தனை நாள் எங்கே ஒளிந்திருந்தது என்று மற்றவர் பாராட்டக்கூடிய அளவுக்கு வெறும் கவர்ச்சியாக தோற்றத்தை மட்டும் வெளிப்படுத்தாமல் பிரமாதமாக புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்தி அங்கீகாரம் பெற்று ஏராளமான நபர்களின் பார்வையை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ராசிக்கு குரு பார்வை என்பது அனுகூலம். நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி என்பது லாபஸ்தானாதிபதி இங்கு சுகஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதனால் இவர்களுக்கு லாபம் என்பது ஏற்படும். குறிப்பாக இவர்கள் வீடு, வாகனம், மனை போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு குட் நியூஸ். புதிதாக இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டியதாக இருந்தாலும், கட்டின வீட்டுக்கு ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் செய்து ஃபேஸ் லிஃப்ட், வாஸ்து பூஜா, வாஸ்து ரெமடிஸ் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் என்பது ஏற்படும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் ராகு என்ற கிரகம் ஏராளமான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அது ஒரு வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், புதிய வாய்ப்புகளாக இருந்தாலும், அல்லது ஏற்றுமதி இறக்குமதி போன்ற துறைகளில் இருந்தாலும் இவர்களுக்கு பன்முக வருமானம், மல்டி டைமென்ஷனல் இன்கம் என்பது ஏற்படும். சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் மகர ராசிக்கு ஏழரை சனி இருக்குது, ஏன் இன்னும் அந்த ஒரு லைனை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மைண்டு வாய்ஸ் எனக்கு புரியுது. இதுக்குத்தான் இப்பொழுது நான் வருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி என்ற கிரகம் வக்கரம் பெறுகிறது. இது நாள் வரை மகரத்துக்கு கடைசி இரண்டரையாக கொஞ்சம் நெருடல்களை கொடுத்து கொண்டு எதிர்மறையாக செயல் ஆற்றத்தை கொடுத்து கொண்டிருந்த அதே சனி இனி நேர்முகமான பலன்களை கொடுக்க துவங்கிவிடும். இதனால் நெகட்டிவாக இருந்த சனி இவர்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். இரண்டாம் இடம் என்பது மகரத்தை பொறுத்தவரை தனம், குடும்பம், வாக்கு. இந்த தனம், குடும்பம், வாக்கில் இவர்கள் ஒரு முத்திரை பதிப்பார்கள். இந்த சனியின் வக்கர பலன்கள் பூரணமாக மகரத்துக்கு அனுகூலம் கொடுக்கும். என்னவென்றால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள், வரவேண்டிய வருமானம் என்பது ஏற்படும். வார்த்தைகளால் மற்றவர்களை மிகவும் பவ்யமாக இவர்கள் வழிநடத்துவார்கள். மேலும் மகரத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு வரவேண்டிய பேமெண்ட் என்பது மளமளவென்று வர ஆரம்பித்துவிடும். இவர்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் இவர்கள் ஒரு முத்திரை பதிப்பார்கள். இந்த வக்கர சனி என்பது பூரணமான நல்ல பலன்களை இவர்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. செவ்வாய் ஆட்சி, முதலில் புதன் ஆட்சி, பிறகு புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ராசியை பார்க்கிறது. குரு என்ற கிரகமும் ராசியை பார்க்கிறது. மகரத்துக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே ஒரு பிரமாதமான காலகட்டமாக இருக்கிறது. முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள், முத்திரை பதியுங்கள். வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் என்ற கிரகமும் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் என்ற கிரகமும் மாதத்தின் தொடக்கத்தில் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம், புதன் ஆட்சியாக, பிறகு ஆறாம் இடத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணியாக அமர்கிறது. இதனால் இவர்களுக்கு என்ன ப்ளஸ் என்றால், ஒரு திரிகோணாதிபதியும் இன்னொரு திரிகோணாதிபதியும் திரிகோணஸ்தானத்தில் இணைவு. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது இவர்களை பொறுத்தவரை மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பதாக இந்த மாதம் இவர்களுக்கு தொடங்குகிறது. மேலும் இங்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம். இதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவரவர் வயதை அனுசரித்து ஒரு குட் நியூஸ், அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்புமாக இருந்தாலும், அல்லது வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டிய அமைப்பாக இருந்தாலும், இதனால் இவர்கள் அனுகூலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இவர்களுக்கு ஒரு சமாதானம் என்பது ஏற்படும். இந்த கூட்டணி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் அவரவர் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம், மேலும் இவர்கள் நினைத்த காரியங்களில் இவர்களுக்கு ஒரு வெற்றி என்பது கிடைக்கும். ஏராளமான புது புது யோசனைகள் இவர்களுக்கு வரும். இது புத்திஸ்தானத்தில் புத்திகாரகன் புதன் இருப்பதனால் பிரமாதமாக புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி ஒரு ஈர்ப்பு தன்மையை, ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சபையில் இவர்களது குரலுக்கு ஒரு மதிப்பு என்பது ஏற்படும். இவர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் வெறும் கவர்ச்சியால், தோற்றத்தால் மட்டும் ஒரு ஈர்ப்பை கொடுக்காமல் புத்திசாலித்தனத்தால், தொழில்நுட்பத்தால், இயல் இசை நாடகமாக இருந்தால் அதனை எவ்வாறு லாவகமாக கையாண்டு மற்றவர்களை தன் வசம் ஈர்க்க வேண்டுமோ, அதனால் மேலும் வெற்றி பெற வேண்டுமோ போன்ற விஷயங்களை பிரமாதமாக இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். மீடியா, சோஷியல் மீடியா, ஃபிலிம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான காலகட்டமாக இருக்கிறது. ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி பலம். எதிர்ப்புகளை முறியடித்து ஏராளமாக எதிர்ப்புகளை பொடி பொடியாக தவிடுபொடியாக்கி தாங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் எதிரிகளை பந்தாடி ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய இடம். வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி. இது நாள் வரை நான் முயற்சி பண்ணினேன், எனக்கு எதுவுமே கை கொடுக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த நபர்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முதலில் சனி என்ற கிரகத்தின் பிடியில் இருந்த பொழுது எரிமலை போல் கோபம் வந்தது. பிறகு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் ராகு என்ற ஒரு சர்ப்பத்தின் பிடியில் இருந்த பொழுது இவர்களது அனைத்து முயற்சிகளும் வீணாகவும் விரயமாகிவிட்டது. இந்த மாதம் முழுவதும் கடைசி 3 நாட்களை தவிர முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆட்சி. கைகளில் கால்களில் நல்ல பலம், பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய அசுர பலம் ஏற்படும். ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு துறைகளில் இருப்பவர்கள், உடற்பயிற்சி கூடங்கள் வைத்து நடத்துபவர்கள், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ற கிரகம் வாக்குஸ்தானத்திலிருந்து இது நாள் வரை கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, மேலும் சில இடங்களில் தோல்வி மற்றும் அவமானம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தது. இப்பொழுது இந்த ராகு பாபகர்த்திரி யோகத்தில் வந்து அடைபடுவதனால் இவர்களுக்கு இந்த பேமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மளமளவென்று பாசிட்டிவாக அமையும். எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் கேது என்ற கிரகம் இருந்தது. இப்பொழுதுதான் எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை வந்து விட்டது. அதனால் இவர்களுக்கு தோல்வியோ அவமானமோ பெரிதாக இல்லை. ஐந்தாம் இடத்தில் சூரியன் என்ற அமைப்பு இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் என்ற ஒரு அமைப்பைத்தான் கொடுக்கும். ஏனென்றால் ஒரு கேந்திரஸ்தானத்துக்கு அதிபதி திரிகோணத்துக்கு வருவது சிறப்பு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறீர்களே, ராசியில் இருக்கக்கூடிய ஏழரை சனியை விட்டு விட்டீர்களே, கும்பராசிக்காரர்கள், கும்ப லக்னக்காரர்கள், நாங்கள் ஏழரை சனியில் எந்த அளவுக்கு படாத பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம் என்று வருத்தப்பட்டு இரத்த கண்ணீர் சிந்தக்கூடிய நபர்களுக்குத்தான் இப்பொழுது ஒரு குட் நியூஸ் என்பதை சொல்ல போகிறேன். காரணம், ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் சனி என்ற கிரகம் வக்ரகதி அடைகிறது. சரி, இதனால் என்ன? இதனால் வரை எதிர்மறையான பலன்களை கொடுத்து கொண்டிருந்த சனி இனி நேர்மறையான பலன்களை கொடுக்க தொடங்கிவிடும். இந்த சனி வக்ரம் என்ற அமைப்பில் பூரணமான நல்ல பலன்களை பெறப்போவது கும்பராசிக்காரர்கள்தான். இதனால் வரை வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத கஷ்டத்தில் இருந்தார்கள். இந்த 120 நாட்கள், அதாவது நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை இவர்கள் தொட்டது தொடங்கும். இவர்கள் எங்கே கால் வைக்கிறார்களோ அங்கே முத்திரை பதிப்பார்கள். இவர்களது முயற்சிகள் பூரணமடையும், வெற்றி மேல் வெற்றி என்பது ஏற்படும். இது நாள் வரை தூங்கி கொண்டிருந்த ஒரு நபர் இப்பொழுது ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்தில் செயல்பட ஆரம்பித்து விட்டால் எந்த அளவுக்கு ஒரு வேகம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வேகம் கிடைக்கும். ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, வெற்றி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில் ஆட்சி, பஞ்சமாதிபதி பஞ்சமத்தில் ஆட்சி. மேலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பாபகர்த்திரியில் அடைபடுகிறது. எட்டாம் இடத்தில் உள்ள கேதுவுக்கு குருவின் பார்வை. அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு அனுகூலமாக வருகிறது. ஏழரை சனி நான் எதுவும் செய்ய மாட்டேன், அமைதியாக இருக்கிறேன், எதிலும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், முயற்சிகள் செய்ய மாட்டேன், நல்ல சந்தர்ப்பம் வந்தால் கூட கதவை திறக்க மாட்டேன் என்று இதுநாள் வரை முடங்கி கிடந்திருந்த அனைத்து கும்பராசிகளும் சிறகடித்து பறந்து வண்ண வண்ணமாக மிளரக்கூடிய காலகட்டம். பிரமாதமாக உபயோகித்து கொள்ளுங்கள். இந்த சந்தர்ப்பம் என்பது உங்களுக்கு உண்மையாகவே ஒரு கோல்டன் பீரியட். ஓப்பனாக சொல்லணும்னா நான் சொல்வதை விட பலன்கள் நன்றாக இருக்கும். புத்திசாலித்தனமாக அதனை உபயோகித்து கொண்டு மேலும் வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். மீனம் மீனராசியை பொறுத்தவரை ராசிக்கு பாக்யாதிபதி தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் ஆட்சி. சரி சார், என்ன சார் பண்ணும்? இதனால் வரை இந்த பாக்யாதிபதி செவ்வாய் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரய சனியின் பிடியில் இருந்தது. பிறகு ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ற ஒரு சர்ப்பத்தின் பிடியில் இருந்தது. இதனால் ஏராளமான விரயம், எரிமலை போல் வெடித்து சிதறக்கூடிய கோபத்தை கொடுத்து கொண்டிருந்த அந்த செவ்வாய் இப்பொழுது இரண்டாம் வீட்டில் ஆட்சி, தனம், குடும்பம், வாக்கு போன்ற அனைத்து விஷயங்களிலும் பூரணமாக இவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். இவர்களது வார்த்தைகள் மிகவும் தெளிவாகவும் மிகவும் துடுக்காகவும் மற்றவர்களை பக்குவப்படுத்தி இவர்கள் வசம் ஈர்க்கக்கூடிய விதத்தில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று பேசக்கூடியதாக இருக்கும். மேலும் இவர்களுக்கு தனம், அதாவது பணம் என்பது சரளமாக வரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது ஏற்படும். அவரவர் வயதை பொறுத்து பாக்கியங்கள் என்பது ஏற்படும். குறிப்பாக ரியல் எஸ்டேட், பூமி, கன்ஸ்ட்ரக்ஷன் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் பிரமாதமாக மிளிரக்கூடிய காலகட்டம். என்ன சார் இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருந்ததே என்று நீங்கள் மனதுக்குள் நினைத்து கொள்வீர்கள். மளமளவென்று உங்களது விஷயங்கள் வேகமாக நகரும். சுகஸ்தானாதிபதி புதன் ஆட்சி 10ஆம் இடத்தை பார்க்கிறது. வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரன், புதன் சுக்கிரன் கூட்டணியாக அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் இவர்களுக்கு கொடுப்பதாக 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனத்தை முதலில் பார்க்கிற.
சுகஸ்தானாதிபதி சுக்கிரன், வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரன், சுகஸ்தானாதிபதி புதன் கூட்டணியாக முதலில் சுகஸ்தானத்தில் இருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனத்தை பார்ப்பதாக, பிறகு இந்த கூட்டணி 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதாக, இதனால் இவர்களது தொழில் மற்றும் லாபம் இந்த இரண்டு விஷயங்களிலும் பூரணம் ஏற்படும். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கம்ஃபர்ட் அடுத்த காலகட்டத்துக்கு, அதாவது நெக்ஸ்ட் லெவலுக்கு பிரயாணிக்கும். இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வயதை அனுசரித்து ஒரு அனுகூலமான குட் நியூஸ் என்பது வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் ஏற்படும். மேலும் வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் ஒரு ஃபேஸ் லிஃப்ட், ஒரு அட்ராக்ஷன், புதிது புதிதாக இடங்கள் வாங்குவது, கட்டிடங்கள் கட்டுவது போன்ற விஷயங்களில் இவர்கள் வெற்றி என்பதை பெற முடியும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்துக்கு குரு பார்வை வந்த பிறகு கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு மேன்மை என்பது ஏற்படுகிறது. கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒரு சுமூகமான டிராவல் என்பது ஏற்படுகிறது. ராசியில் இருக்கிறது சார் ராகு. இந்த ராகு என்ற கிரகம் பாபகர்த்திரி யோகத்தில் அடைபடுவதனால் ஒரு பக்கம் சனி என்ற கிரகமும் ஒரு பக்கம் செவ்வாய் என்ற கிரகமும் வந்துவிட்டதனால் இவர்களுக்கு இந்த ராகு என்ற கிரகத்தின் கெடுதலான பலன்கள் என்பது ஏற்படாது. எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஏழரை சனியை விட்டு விட்டீர்களே என்பதுதான் நீங்கள் நினைக்கிறீர்கள். அதுதான் உங்களது மைண்ட் வாய்ஸ் என்பது எனக்கு தெரியும். ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் சனி என்ற கிரகம் வக்ரகதி அடைகிறது. அதாவது வெளியே சொல்லிக்கொள்ள முடியவில்லை. மீனராசிக்கு செலவுக்கு மேல் செலவு, விரய சனியாக வந்து 1.5 வருடமாக இவர்களுக்கு படாத பாடு கொடுத்த அதே சனி என்ற கிரகம் தனது எதிர்மறையான பலன்களை குறைத்து இப்பொழுது நேர்மறையான பலன்களை கொடுப்பதற்கு தயாராகிவிட்டது. நெகட்டிவ் எஃபெக்ட் என்பது குறைந்துவிடும். அதனால் இந்த ஏழரை சனியின் பாதிப்பு இவர்களுக்கு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை 120 நாட்கள் இவர்களுக்கு பாசிட்டிவாக அமைகிறது. குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டின் மூலம் வியாபாரம், வெளிநாட்டுக்கு சென்று செட்டில் ஆவது, வேறு ஊர்களுக்கு சென்று செட்டில் ஆவது போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு அனுகூலமாக நடக்கும். இந்த ஏழரை சனியின் தாக்கம் என்பது இன்னும் நான்கு மாதங்களுக்கு இவர்களுக்கு இருக்காது. இந்த ஏழரை சனியின் தாக்கம் என்பது நவம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை இவர்களுக்கு இருக்காது. இரவு நேரத்தில் இவர்களுக்கு குழப்பம் என்பது ஏற்படாது. ஒரு டிப்ரெஷன் என்பது இவர்களுக்கு ஏற்படாது. தோல்வியோ அவமானமோ கடன் சுமையோ இவர்களுக்கு படிப்படியாக குறையும்.
செவ்வாய் ஆட்சி என்பதும், பிறகு செவ்வாய் மாதத்தின் இறுதியில் குருவின் சேர்க்கையுடன் குரு மங்கள யோகமாக வருவதும், புதன் சுக்கிரன் கூட்டணி தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்குமாக வருவதும், பாக்யஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் குரு பார்வை பெறுவதும் பிரமாதமான காலகட்டம். முழுவதுமாக உபயோகித்து மேலும் மேலும் வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.